வணக்கம். தாயுமானவர் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. தாயுமானவர் தமிழுக்கு மெய்ப்பொருள் தன்னை உணர்த்திய தாயுமானவரை அறிந்தேன் இலக்கியத்தில். தமிழுக்கு மெய்ப்பொருள் தன்னை உணர்த்திய தாயுமானவரை அறிந்தேன் இலக்கியத்தில். நான் ஒன்றும் அறியேன் பராபரமே என்று நாசூக்காய் பாடி வைத்தார் பண்ணோடு. நான் ஒன்றும் அறியேன் பராபரமே என்று நாசூக்காய் பாடி வைத்தார் பண்ணோடு. தாயுமானவராய் வாழ்கின்றார் தந்தையர் தன்னலங்கருதாத தாய்மையோடு. தாயுமானவராய் வாழ்கின்றார் தந்தையர் பலரும் தன்னலம் கருதாத தாய்மையோடு. தாயுமானவராய் வாழும் தந்தையரை போற்றிடுவோம். தாயுமானவராய் வாழும் தந்தையரை போற்றிடுவோம். அறியாத அகவையில் புரியாத பருவமதில் அன்பான தந்தையை இழந்த சோகம். அறியாத அகவையில் புரியாத பருவமதில் அன்பான தந்தையை இழந்த சோகம். அன்னையே தந்தையும் தாயுமாகி எமை அரவணைத்து வளர்த்த பாசம். அன்னையே தந்தையும் தாயுமாகி எமை அரவணைத்து வளர்த்த பாசம். ஆளாக்கிய நேசம் வாழ்வினை அர்ப்பணித்த தியாகம் அத்தனையும் பெரும் தியாகம். அன்னையே தந்தையும் தாயுமாகி எமை அரவணைத்து வளர்த்த பாசம் ஆளாக்கிய நேசம் வாழ்வினை அர்ப்பணித்த தியாகம் அத்தனையும் பெரும் தியாகம். உலக வரலாற்றில் பதியப்படாத காவியம் உன்னத உயிரோவியம் தந்தை. உலக வரலாற்றில் பதியப்படாத காவியம் உன்னத உயிரோவியம் தந்தை. தந்தை என்ற சொல்லுக்குள் மந்திரங்கள் ஆயிரம். தாயுமானவராய் குடும்பத்தை காத்திடும் யந்திரம் தந்தையே. தந்தை என்ற சொல்லுக்குள் மந்திரங்கள் ஆயிரம். தாயுமானவராய் குடும்பத்தை காத்திடும் யந்திரம் தந்தையே. காத்திடும் யந்திரம் தந்தையே. நன்றி, வணக்கம்.